Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, Chinna Marumagal சீரியலோட ஏப்ரல் 23 இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு எபிசோட் எங்கே ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழ் வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறா, இப்படி ஏமாற்றிட்டு இருக்கமே அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கா. அந்த டைமில் வந்து சேது வந்து அவன் வந்து ஒட்டியானம் அந்த மாதிரிலாம் அவன் நகையெல்லாம் வாங்கிட்டு வந்து இடுப்பில் கட்டி விட்டுட்டு இருக்கிறான். என் குழந்தை எட்டிர உதைக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அதை நான் பார்க்கணும் கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து உன் வயிற்றுல தலை வச்சு கேட்குறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து காதை வச்சு கேட்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அதை வந்து ட்ரை பண்ணுறான். வேணாங்க வேணாங்கன்ட்டு அவள் வந்து சொல்கிறா. ஏன் வேணாங்கிற, எதுக்கு பதட்டமாக இருக்கா, உன் ஃபேஸை பார்த்தாலே தெரியுது பதட்டமாக இருக்கேன்ட்டு, என்ன என்ன பிரச்சனை அப்படிங்கிற சொல்ல, அவள் உண்மையாக சொல்லலாம் அப்படிங்கிற போகிறப்ப அவ வந்து அவனே வந்து சொல்கிறான், சேதுவே வந்து சொல்கிறான், எதுக்கு நீ இப்படி இருக்கிறேன்னு தெரியும், நாளைக்கு வரப்போகிற ரிசல்ட் தானே, வீட்டில் இருக்க எல்லாருமே வந்து நீ ஃபெயில் ஆகணும்னு சொன்னாங்க, ஆனால் வந்து உன் மனசுக்கு தோன்றதை செய்ய அப்படின்னு நான் தான் சொன்னேன். ஸோ நாளைக்கு வரப்போகிற ரிசல்ட்டை நாளைக்கு பார்த்துப்போம், இப்போ எதுக்கு வந்து ஃபீல் பண்ணிருக்கா அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்த சீனே வந்து அதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கிறாங்கப்பா. எப்படியும் வந்து ஃபெயில் ஆயிடுவா, இந்த மானத்தை வாங்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சித்ராவும் ஈஸ்வரியும் பேசிகிட்டு இருக்காங்கன்னு இருக்க, அதே மாதிரியே சொன்ன மாதிரியே வந்து ரிப்போர்ட்டர்ஸ்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. வந்து அவங்க கேட்குறாங்கப்பா, அவங்க கிட்ட கேட்குறாங்க, ஈஸ்வரி கேட்குறாங்க, என்னாச்சு எதுக்கு வந்திருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க, அவங்க மருமக இருக்காங்கல்ல, மினிஸ்டரோட மருமக, அவன் மாநிலத்திலேயே 3வது மதிப்பெண் வாங்கியிருக்கிறாங்க நீட் எக்ஸாம்ல அப்படிங்கிற மாதிரி சொல்ல, என்னது 3வது மதிப்பெண்ணா அப்படிங்கிற மாதிரி ஷாக் ஆகுறாங்க ஈஸ்வரி சித்ராவும். அட பாவிகளா, இவ்வளோ நான் என்ன சொன்னேன், பாஸ் ஆகவே கூடாதுன்னு சொன்னதுக்கு இவன் என்ன பாஸ் ஆனது மட்டும் இல்லாமல் நல்ல மார்க் வாங்கிட்டு வந்திருக்கிறா அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்ட்டு இருக்க, உள்ள போயிட்டு காட்டு கட்டில கத்திட்டு இருக்கிறாங்க. ஏண்டி உன்னை என்ன சொன்னேன், ஃபெயில் ஆகிற மாதிரி எழுத சொன்னா பாஸ் ஆகிற மாதிரி எழுதியிருக்க, அது மட்டும் இல்லாமல் மாநிலத்திலே 3வது மதிப்பெண் வாங்கியிருக்கானா என்ன நெஞ்சழுத்தம், நான் நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்க, நான் செய்யறதா செய்வேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கு, நினைச்சிட்டு இருக்கிறியா நீ அப்படிங்கிற மாதிரிலாம் கோவப்பட்டு இருக்கிறாங்கன்னு இருக்க, ஐயோ இப்போ என்ன பண்றதுன்னு தெரியலையே, மாட்டிக்கிட்டுமே அப்படிங்கிற மாதிரி இருக்குன்னா, சேதுவும் வந்து அத்தை எதுக்கு இப்படி பண்ணிருக்கீங்க, அவ தான் சொல்றாள் ஃபெயில் ஆகிற மாதிரி தான் எழுதுனேன் பாஸ் ஆயிட்டேன் அப்படின்ட்டு, தெரியாம பண்ணிருப்பா, விடுங்க விடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதெல்லாம் பேசாத சேது, நீ என்ன அவ சொல்றதெல்லாம் நம்பிட்டு இருக்கிற, இருடா உன்னை ஏமாத்திட்டு இருக்க, அது கூட உனக்கு புரியல அப்படிமா சொல்ல, ராசாங்க வந்து அமைதியாரு ஈஸ்வரி, எதுக்கு கத்திட்டு இருக்க அப்படிமா சொல்ல, என்ன அமைதியா இருங்கிறங்க, என்ன கண்ட்ரோல் பண்றீங்க அப்படின்ட்டு அவர் மேலேயும் கோவப்பட, என்னம்மா உன் மேல நான் எதுக்கு கோவப்பட போறேன், அமைதியா இரு அப்படின்னு தான் சொல்றேன். வெளியே ப்ரெஸ் இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு கேட்டுரும், பகல்ல பார்த்து பேசணும், இந்த நைட்ல வந்து பேசவே கூடாதுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி தான் வந்து இப்போ நீ பண்ணிட்டு இருக்கிற, பேசாதம்மா கொஞ்சம் அமைதியா மரமான்னு சொல்ல, இதுக்கடுத்து என்ன பண்றதுன்னு பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ அப்படிதான் வந்து அந்த இடத்துல தொடரும் போட்டு முடிச்சாங்கன்னு இருக்க, அவளை எக்ஸாமுக்கு எழுத வச்சது ஓகே, அவ பாஸ் ஆயிட்டா அப்படிங்கிறப்ப வந்து என்ன பண்ணா அப்படின்னு யோசிக்கிறப்ப தான் வந்து ஒரு ஐடியா வந்து ஈஸ்வரியா சொல்றாங்க. கையில வெண்ணையை வச்சுட்டு நம்ம எதுக்கு நெய் கலையிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அவளை பிரெக்னண்டா இருக்கால, அவளெல்லாம் வந்து எக்ஸாமுக்கு அனுப்பிச்சதே பெருசு, இதுக்கப்புறம் வந்து படிக்கலாம் வைக்க முடியாது டாக்டரா அப்படிங்கிற மாதிரி சொல்லிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஷாக்கிங்கா அந்த இடத்துல தொடரும் போட்டு முடிக்கிறாங்க அப்படின்னு இருக்க, இதுக்கு முன்னாடியே வந்து நான் நேற்று ஈவினிங் வந்து வீடியோ ஒரு ப்ரிடிக்ஷன் வீடியோ போட்டிருந்தேன். இன்றைக்கி நடக்க போகிற ப்ரிடிக்ஷனில் அப்படிங்கிற மாதிரி சொல்லி போட்டிருந்தேன்ல, அந்த வீடியோவிலையும் சொல்லியிருந்தேன் கண்மணி வந்து ஆறுமுகத்தை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டா அப்படிங்கிற மாதிரி சொன்னேன்ல, அதுதான் நடந்திருக்குது. ஆறுமுகத்தோட ஃபோட்டோ வரையறா. என்னையா என்னை யாருமே வந்து இப்படி முட்டாள் அப்படின்னு சொன்னதே இல்லை, திட்டினதே இல்லை, மூஞ்சிக்கு முன்னாடி இப்படி திட்டின கோவப்படுற உரிமை எடுத்து அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கண்மணி ஃபீல் பண்ணிட்டு இருக்கா. என்னமோ நீ திட்டுறதெல்லாம் கேட்டுக்கிட்டே இருக்கணும் போல இருந்தது அப்படின்ட்டு லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டா. ஏன்டி அவன் வாழ்க்கையை நாசமாக்க போற அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு. இந்த காதல் ஜோடி சேருமா சேராதா, இல்லை காதல் படத்தில் மாதிரி ஆயிருமா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்தரலாம் அப்படிங்கிறது தான். இப்படி தான் வந்து இன்னைக்கு எபிசோட் இருந்தது. இன்னைக்கு எபிசோட் எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.